ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இவங்களுடைய பேர் தான் கணேசன் இவங்களுக்கு விவசாயம் நிலான்ட்டு சொத்து சொகன்ட்டு காடுன்னுட்டு நல்ல பூர்வீக சொத்தோடு நல்லா ஒரு வசதியோட ஃபேமிலியாக தான் வாழ்ந்துட்டுருக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய மனைவி பெயர் பார்த்திங்கன்னா நர்மதா இவங்களுக்கு திருமணம் அணிஞ்சு கிட்டத்தட்ட இப்போ எட்டு ஆண்டுகள் ஆகுது இவங்களுக்கு வந்து குழந்தைங்களை எதில் எதுவும் இல்லை இந்த இது வந்து என்ன தான் பணங்காசு செல்வாக்காக வாழ்ந்தாலும் இது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய குறையாகவே தான் இவங்களுக்கு இருந்துகிட்ருக்கோம் நர்மதாவுக்கு வந்து குழந்த பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினச்சிருப்பாங்க ஆனால் அப்படி இல்லை இவங்க கணேசனுக்கு வந்துட்டு தான் இப்போ குழந்த பிறந்துக்கிற அளவுக்கு இப்போ மேரேஜ் பண்ணியிருந்ததுலேருந்து அப்போ ஏதோ ஒரு டைம் தான் ஒன்றாவும் இருப்பாங்க அதாவும் சொல்லியிருக்காங்க இவங்க வந்துட்டு வேலை தான் முக்கியம்னு சொல்லிட்டு வேலை வேலைன்னு வேலைக்கும் போயிடுவாங்க அப்படியே ரூம்லேயே நம்ம வீட்டிலே இருந்தாலுமே அவங்க தனியாரையில் நம்ம நான் தனி அறையில் தான் அப்படி தான் இவங்க ரெண்டு பேருமே இருந்துட்டு போ இருந்திருக்காங்க இப்படியே லைஃப் தொடர்ந்து போயிட்டு போயிட்டுருந்துருக்காகவும் சொல்லியிருக்காங்க ஆனால் ஊரே பார்த்தீங்கன்னா நர்மதாவுக்கு தான் குழந்த பாக்கியம் இல்லை அப்படின்ற இவங்கள ஒரு மாதிரி தப்பாகவும் பேசறதுக்கும் ஆரம்பிச்சிருப்பாங்க இது வந்துட்டு இப்படியே போயிட்டு இருந்ததால் சரி தான் மேலே தப்பு இருக்கிறதாவே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இவங்களும் கடந்தும் போயிடுவாங்க ஆனால் இவங்க கணவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது இது மூலிமா இவங்களுக்கு பெரிய ஒரு குறையாக இருந்துட்டு பார்த்தாலும் அதை விட சந்தோஷமாகவே நர்மதாகவே வச்சு பார்த்துக்குவாங்க இந்த ஒரு குழந்த பாக்கியம் கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு அது குறையும் தாண்டி அந்த மற்ற விஷயத்தில் எல்லா விஷயத்துலையுமே இவங்களை வந்து சந்தோஷமாக தான் வச்சு பார்த்துக்கிட்டும் இருப்பாங்க இவங்க வந்து நல்லா ஒரு ஃபே பணக்கார ஃபேமிலியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கத்தாலே இவங்க அண்ணாவுக்கும் வந்து ஃபாரின் போகிறதுக்கும் ஏற்பாடு பண்ணி நல்லபடியாக அவரும் வெளியில் ஃபாரின் போயிட்டு நல்லபடியாகவும் சம்பாரித்து அவங்க அம்மாவோடய வீட்டையும் நல்லாவே ஒரு செட்டில்டு ஃபேமிலியாகவே வாங்கிட்டு நல்லாவே ஒரு பாதுகாப்பாகவும் வச்சுருந்தாங்க அண்ணா ஃபேமிலியும் நல்லாவே பார்த்துட்டு இருந்தாங்க அப்படி இருக்கும்மாதிரி இவங்களுக்கு வந்து ஹார்ட் ஹார்ட்டில் ஒரு ஓட்டிருக்குன்றதெல்லாம் அடிக்கடி நெஞ்சு வழி வரதாகவும் இவங்களுக்கு கணேசனுக்கு வழக்கம் போலவே இருந்துச்சு அப்படி இருக்கும் பட்சத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் அது இதுன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க இது வந்து இப்படியே தொடர்ந்து இருக்க போக இவங்க தனியாக வீட்லேயும் வேலை செய்ய முடியறது வீட்டுக்கு ஒரு ஆள் ஆளும் வைக்கிறாங்க அதில் மோகன்னு சொல்லிவிட்டு வீட்டு வேலைக்கும் ஒரு ஆள் வைக்கிறாங்க இவங்க ஆஃபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு இவங்க சொந்த பிஸ்னஸ்ஸையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலைக்குன்னு த போய் இருக்கட்டும் அப்படின்ட்டு இவங்க கூடவே இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க இந்த மோகன் வந்துட்டு ரோ அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கிடையாது யாருமே கிடையாது இவன் ஒரு பையன் மட்டும்தான் அப்படின்றதால இவன் தனியாக தான் ஒரு வேலை கேட்டும் இவங்க கணேசனுக்கு கணேசனை தேடி வருவாங்க வேலை இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வரும் கணேசனை வேலை கொடுத்துட்டு தங்க கூடவே பார்த்துட்டு பார்த்துட்ருக்கங்க இவங்க கேரக்டரும் கணேசனை பார்த்துமே ரொம்ப பிடிச்சி போய் இவங்க கேரக்டர் அளவுலேயும் நல்லாவே இருந்திருக்காங்க அதுக்கான மோகனுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசு இருக்கும் அப்படி இருக்கும் பட்சத்தில் சரி நல்லா பையனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம வீட்டுக்கு வேலைக்கும் வச்சு வச்சு பார்த்துக்கலாம் அக்காப்பா மனைவி பார்த்துக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வீட்டில் இருப்பா நீ போய் வீட்டில் இருப்பா இனிமேல் இங்கே தங்கி வேலை பார்க்க வேணாம் நீ என் வீட்டிலே தங்கி வேலை பார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலைக்கும் போய் பார்த்துக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு கணேசன் வந்துட்டு மோகனம் வீட்டுக்கு அனுப்பிச்சி வீட்டு வேலையும் நல்லாவே பார்த்துட்டு இருப்பாங்க அப்போ வந்துட்டு நர்மதா இருந்துட்டு மோகன்ட்டு நல்லாவும் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க அப்படி கிச்சனில் இருக்கும்போது தான் ஒரு டைமும் அவங்க கேட்கவும் வராங்க என்ன தான் காச்சு ஏன் இவ்வளோ ப செல்வா செல்வாக்கூட நல்லா சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க ஏன் இத்தனை வருஷம் எட்டு வருஷம் ஆகி உங்களுக்கு குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் மோகன் மோகன்கிட்ட நர்மதாவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க ஏன் எனக்கு குழந்தை இல்லைனா நாங்கள் மேரேஜ் பண்ணதுலேருந்து எப்போயோ ஒரு டைம் தான் ஒன்றாவும் இருப்போம் க்ளோஸாக இருப்பாங்க ஆனால் வீட்டில் இருந்தாலுமே ஒரு தனியாக நான் தனியாக தான் இருப்போம் எங்களுக்கு அதில் பெருசாக உடன்பாட்டும் இல்லை ஒரு வே வேலை வேலைன்னு வேலை விஷயமாக தான் போயிடுவாங்க வெளியில் வெளியிலே எப்பயுமே தங்கிப்பாங்க தங்கி வேலை பானம் சப்பானா சம்பாதிக்கணும் மோட்டிவ்லேயே தான் இருப்பாங்க அதில் அவருக்கு பெருசாக இருந்த அளவுக்கு போக சொல்லலை அப்படின்னு சொல்லி விட்டு மோகன்ட்டையும் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க ஏங்கா இப்படி இருந்தமே ஆனால் இந்த ஒரு குறைபாடு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் அது ஒரு குறைபாடாக தானே இருக்குது ஏன் அவங்க அப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்லுவாங்க அதெல்லாம் சரி என்னை பா சம்பாதிச்சு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப மனசு ரீதியாக ஃப்ரெண்டு ஃப்ரெண்டாகவே நல்லாவும் பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க இப்படியே போக போக நல்லாவே மோகனும் நான் நார்மலாகவும் ரொம்பவே பேசவும் பா பழக ஆரம்பித்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்குமே நல்லாவே மனம் விட்டு பேசவும் பிடிக்கவும் ஆரம்பிக்குது மோகனுக்கு நர்மதாவை பிடிக்க ஆரம்பிக்குது நர்மதாவுக்கு மோகனும் பிடிக்க ஆரம்பிக்குது வழக்கம் போல இவ்வருகம் வீட்டையும் பார்த்துக்கிட்டு அவங்க ஆஃபீஸையும் பார்த்துக்கிட்டு மோகனும் இருப்பாங்க இப்படியே இருக்கும்போது தான் ஒரு டைம் ஹார்ட் அட்டாக் வந்துட்டு கணேசனை வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவாங்க இப்படி போயிட்டுருக்கும் போது பள்ளியிலேயே வந்து கணேசனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் ஹார்ட் அட்டாக் வரதுக்கு முன்னாடியே ஆனால் இவங்க வந்து நர்மதா பேரில் வந்துட்டு தான் சொத்து எல்லாமே என் ஒய்ஃப் பேரில் தான் எனக்கு அடுத்து தான் என் பொண்டாட்டியை தான் வந்தாலணும் அப்படின்ற மாதிரி இவங்க மனைவி பேரில் எல்லா சொத்துமே எழுதியும் வச்சுருவாங்க இவங்க வந்துட்டு அப்படி இருக்கும்போது எழுதியும் வச்சுட்டு பிறகு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்ட்டு போவாங்க போய்ட்டு இருக்கும்போது பாதி வழியிலே இறந்து போயிடுறாங்க கணேசன் வந்துட்டு இறந்து போயிட்டு தான் அந்த ஒரு அதிர்ச்சியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாதா அப்புறம் இறுதி சடங்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டில் தான் தனியாக தான் இருக்காங்க இவங்களுக்கு அப்பா அம்மாலாம் இங்கேயும் போ வே சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் யாரும் இல்லை அப்படின்ட்டு தான் வீட்டோட அதே வீட்டில் தான் இருக்காங்க இவங்களுக்குன்னு துணனும் இப்போ யாருமே இல்லை நர்மதாவுக்கும் மோகனை விட்டால் யாரும் இல்லை மோகனுக்கும் நர்மதாவிட்டும் யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே அதே வீட்டில் தான் இருந்துக்கிட்டு ஆஃபீஸையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இப்படி அப்போ தான் விட்டு இவங்க நர்மதா வந்து பேசுவாங்க பேசிகிட்டு இருக்கும்போது நீ தான் ஏதோ ஃபேமிலியில் தான் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு அந்த பொண்ணு போய்ட்டு தான் சொல்கிறாள் மரும அரேஞ்ச் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு போது தான் மோகன் வந்துட்டு சொல்லுவாங்க எப்படி அக்கா அக்கான்னு சொல்லிட்டு போது ஆனால் இடையில் வந்து நர்மதா இல்லை நர்மதா எனக்கு மேரேஜ் எல்லாம் தேவையில்ல செட் ஆகலை ம மறு மேரேஜ் எனக்கு பண்ணிக்க பிடிக்கல அப்படின்னு இடையிலே நான் ரொம்ப மன ரீதியாக மனசை விட்டும் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க அப்படி இருக்கும்போது தான் இவங்க வந்து கேட்கும்போது சொல்கிறாங்க எப்படி நீ வந்து என் மனசில் இருக்க ஒன்றை நான் மனசில் வச்சுட்டு இன்னொரு பொண்ணை நான் எப்படி மேரேஜ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு மோகனும் சொல்லுவாங்க அதுக்கு வந்துட்டு இவங்க நறுமதாகவும் இருந்துட்டு க்ரீன் சிக்னல் காமிச்சு இவங்களுக்கும் அந்த ஆசை வந்து நிறைய ஆரம்பிப்பாங்க இவங்களும் உடலரும் இவங்களுக்கும் இப்போ ரெண்டு பேருமே பிடிச்சி போக விட்டு பேசி இறங்கி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க ஒருத்தரோட ஒருத்தரோட காதலை வெளிப்படுத்திக்கிட்டு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உல்லாசமாகவும் ஆ ஆரம்பிச்சிட்றாங்க வாழவும் ஆரம்பிச்சிருங்க பகல் நைட்டினு கூட பார்க்காத ரெண்டு பேருமே உல்லாசமாக உடல் உறு வாழ்க்கையில் வாழவும் இல்லாத வாழ்க்கையில் வாழவும் ஆரமி ஆரம்பிச்சிட்றாங்க சரின்ட்டு மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நர்மதாகவும் சொல்லுவாங்க மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதே வீட்லேயே தான் இருப்பாங்க அதே பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு இவங்க எங்கேயும் வெளியிலலாம் யாருக்கும் சொல்ல வேணாம் நம்ம வீட்டிலேருந்து மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வீட்லேயே இவங்க தாலி கட்டிட்டு இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாகவே நல்லாவே ஒரு இல்லாத வாழ்க்கையில் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்குது அந்த ஒரு குழந்தை வச்சுக்கிட்டு நல்லபடியாகவே சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இன்னொரு குழந்தையும் ஆரம்பிக்குது ரெண்டு ஆம் ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளையோட நல்ல ஒரு வாழ்க்கையோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்றாங்க